தம்பி குட்டி எனக்கு நேற்று தினமே சொல்லியிருந்தானே காய்ச்சல்னு சொல்லி. அப்போ காய்ச்சலோடு சேர்த்து வலிப்பும் ஏற்பட்டேன்னு சொல்லி அவருக்கு அனுஷனுக்கு வந்து இன்றைய தினம் என்னுடைய மனமார்ந்த இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். வந்தோடனே இப்போ அதாவது ஆம்பளை பிள்ளைக்குரிய ஷூ தான் பார்க்குறேன். அண்ணா சொன்னார் ஒட்டுற அதில் கூட வந்து கட்டுறதான் அது நல்ல மண்டு சொல்லிட்டு மிக மூன்று மாத குழந்தைக்கு அளவானது. ஸோ இப்போ இதையும் வந்து நாங்கள் கிஃப்டாக கொடுக்க போகிறோம். Happy birthday to you, happy birthday dear Anushan. நான் இதில் நீங்கள் வந்து சப்பாத்தி தானே கேட்டீங்க. அனுஷன் நான் பிறந்த நாளுக்காக உங்களுக்கு கிஃப்ட்டு சரியா? சுடு ரோல் சுடுவோணும் தம்பிக்கு ரோல் நல்லா. Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் உண்டு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் அம்மாவோட நிற்கிறேன். இப்போ வந்து காலையில் ஒன்பதரை நேரம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாள் வந்து ஒரு ஸ்பெஷல் டே. அதாவது எப்போவுமே நான் சொல்கிறது ஸ்பெஷல் டேன்னு. அதுலேயும் வந்து எங்களுக்கு பிடிச்சதான தம்பி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் வந்து அனுசன் தம்பியோட பிறந்த நாள். அனுசன் தம்பிக்கு முதலாவதாக எங்களுடைய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு அப்புறமா வந்து இன்றைய காணொலியினை விடயத்துக்கு போவோம். அனுஷனுக்கு வந்து இன்றைய தினம் என்னுடைய மனமார்ந்த இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். தம்பி எப்பவுமே இதே சிரிச்ச முகத்தோடு அவங்களோட சேவைகள் தொடர வேணும். நல்ல சுக பல ஆரோக்கியத்தோட சந்தோஷமா இருக்க வேணும். மென்மேலும் உங்களுடைய பணிகள் எல்லாம் தொடர ஒரு அக்காவை என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உண்மைக்குமே வந்து அனுஷன் தம்பியை வந்து எங்களை எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நான் கூட அனுஷன் தம்பிக்கு ஒரு நிக் நேமாக வச்சு தான் வந்து கூப்பிட்றதை வந்து இதில் சொல்ல விரும்பல. ஏன்னா அனுஷன் தம்பி வந்து கிருஷ்ணாட்ட வந்தோடனே நான் உடனே கண்டுட்டு அந்த பேரை சொல்லித்தான் கூப்பிடுவேனால மெல்லாவியக்கா என்று சொல்லுவார். ஸோ இப்போ கடைசியாக கூட நாங்கள் சந்தித்தது தம்பியோட பர்த்டேக்கு. அது வந்துட்டு தம்பி அவசரமாக போயிட்டார். அப்போக்கு நாங்கள் சொல்லியிருந்தோம் என்னென்னு சொன்னால் கண்டிப்பாக தம்பிகிட்ட வருவோம் பர்த்டேக்குன்னு சொல்லிச்சு. ஒரு சில சூழ்நிலையால் வந்து போக முடியாத சூழ்நிலையாச்சு. அதனால நின்றுட்டோம். அப்போ இருந்தாலும் வந்து தம்பிக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் jollyvlog சேனல் ரீதியாக அதாவது அனுஷன் தம்பியை தெரியாத ஆட்களே இருக்க மாட்டீங்க. ஸோ அப்போ அதனாடி வந்து இன்றைய தினம் பிறந்த நாள் அனுஷ்டித்ததான தம்பிக்கு நீங்கள் எல்லாரும் மனதார வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கொண்டு அவரை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் வந்து காணொலிக்க போவோம். அதாவது வந்து அனுஷன் தம்பியின் பர்த்டேக்கு கனடாவில் இருக்கிறான சாந்தினி அக்கா இருபதினாயிரம் ரூபா பணத்தை அனுப்பிட்டு சொல்லியிருந்தா, ஷேரு நீங்கள் போகிறதா இருந்தால் தம்பிகிட்ட கிஃப்டாக கொடுங்கன்னு சொல்லிட்டு. இப்போ சடன்லியாக வந்து நாங்கள் போக முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. அப்போ அக்காவே இப்படி அக்கா நாங்கள் போக முடியாத சூழ்நிலையாக இருக்குது, என்ன என்று செய்யலாம்னு சொல்லிக்குள்ள ஒரு சில ஆலோசனையை நான் சொன்னதுக்காமே அக்கா அதற்கு உடனடியாக அது வந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டா. இப்போ அந்த வகையில் வந்து இதில் பார்த்துருப்பீங்க, கையில் ஒரு லிஸ்ட்டு வச்சுருக்கேன். இப்போ இன்றைக்கு வந்து இந்த நல்ல நாளில் வந்து அனுஷன் தம்பி வந்து நான் கூட அனுஷன் தம்பிகிட்ட அந்த இருபதாயிரம் ரூபா காசை கொடுத்துருந்தா அவருக்கா பயன்பட்டிருக்கும். அவர் அவங்களும் தெரியும் தானே சமூக சேவையாக செய்துட்ருக்காங்க. தம்பிக்குமே வந்து உண்மைக்கு நல்ல ஒரு நிறைஞ்ச மனசானால நான் மற்றவர்களை வந்து சந்தோஷப்படுத்தி பார்க்குறேன் தம்பியின் விருப்பம். அப்போ அவற்றை பிறந்த நாள் அன்று வந்து இப்படி ஒரு நல்ல செயலை செய்கிறது கூட தம்பிக்குன்னு ரொம்ப பிடிச்சிருக்கும். ஒரு அக்காவாக இருந்து நாங்களா தம்பி கொடுக்க போய் சர்ப்ரைஸ் கிஃப்ட்னா இதைத்தான் இருக்கும். வீடியோ பார்த்துட்டு தான் தம்பி கூட மனதார சந்தோஷப்படுவார். அப்போ நான் வச்சு அதை என்ன செய்யலாம்னு சொல்லிக்கல உண்மைக்குமே நல்ல கஷ்டப்பட்டது. நல்ல வறிய குடும்பத்துலேருந்து ஆறு மாணவர்களை செலக்ட் பண்ணி அப்போ உங்களுக்கு என்ன வேணுமென்று கேட்டதுக்காமே அவங்க வந்து எல்லாருமே ஷூ தான் சொல்லியிருந்தாங்க. அப்போ கையில் இருக்கிறது வந்து வெறும் இருபதாயிரம் ரூபா காசு. இப்போ அவர்களை வந்து பரணியிலேருந்து தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். அப்போ ஆறு மாணவர்களை வந்து அவங்களோட பேரண்ட்ஸ் தான் கூட்டிகிட்டு வருவாங்க. அப்போ நல்ல நாளில் வந்து அவங்களுக்கு இப்படி ஒரு கொடுப்பனை கொடுக்க வந்து ஒரு எந்த விதமான ஒரு சாப்பாடு ஐட்டம் எதுவுமே கொடுக்காம விட இல்லாது. அப்போ நாம ஒரு மூன்று நாலு மாணவராக இருந்தால் உண்மைக்குமே ஒரு பெரிய ஒரு சாப்பாடாக செய்து கொடுப்போமான்னு இருந்தோம். உண்மைக்குமே பட்ஜெட் வேறு போதாத நிலைமை. சரி, இருந்தாலும் வந்து ஒரு சோற்று சோட முடிப்போம்ன்றதுக்காமே இப்போ வந்து அம்மாவிட்ட நிற்கிறேன். பருத்துறையில் உள்ள பாட்டா கடைக்கு தான் போயிட்டு இதில் பாருங்க, வாகக்கூடின வகுப்பு வந்து பதினோராம் ஆண்டு. இப்போ ஆறு பேர் இதில் இருக்குது. என்னென்னு எனக்கே தெரியலை இவ்வளோ வேண்டு வேணும் என்ன விலைக்குன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்க்கலாம். ஸோ ஆக மொத்தத்தில் வந்து அனுசன் தம்பியின் பர்த்டேக்காக வந்து ஆறு மாணவர்களுக்கு இந்த தினம் நல்ல ஒரு செயலாக வந்து அவங்களோட படிப்புக்கு தேவையான பொருட்களை வேண்டி கொடுக்க போகிறோம். என்னை பொறுத்தளவில் இதை நான் வந்து எனக்கு நல்ல ஒரு வேல்யூவான கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு தம்பிகிட்ட கூட சில அந்த பணம் வேண்டியிருந்தால் ஒரு என்ன சொல்கிறது ஏதாச்சும் ஒரு செலவுக்கு என்ன போயிருக்கும். ஆனால் வந்து ஒரு மாணவர்களுக்கும் இப்படி சப்பாத்தா போய்க்க குறைஞ்ச ஒரு மாணவர் வந்து ஒரு வருஷம் பாய்ப்பார்கள், ரெண்டு வருஷம் பாய்ப்பார்கள். இப்படி வந்து ஆறு மாணவர்களுக்காக போய்க்க இவ்வளோ பெரிய ஒரு நன்மை என்று தான் சொல்லணும். ஸோ இப்போ வந்து நாங்கள் கடைக்கு போயிட்டு வேண்டிட்டு இந்த நிகழ்வு வந்து எங்களோட புதிய வீட்டில் தான் நடக்கும். ஸோ இப்போ வந்து பார்ப்போம். ஓகே, வாங்க காணொலிக்கு போகலாம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து பாட்டா கடைக்கு வந்துட்டோம். வந்தோடனே இப்போ நான் வந்து ஆம்பளை பிள்ளைக்குரிய ஷூ தான் பார்க்குறேன். அண்ணா சொன்னார் ஒட்டுற அதில் முட வந்து கட்டுறதான் அது நல்ல மண்டு சொல்லிட்டு அப்போ இப்போ பார்த்து கொண்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அண்ணாட்ட இல்லைன்னு சொல்லிட்டு அண்ணா சொன்னால் குறைச்சி போடுங்க, வளமையாக வர்ற கடை மற்ற மாணவர்களுக்குரிய சேவைன்னு சொல்லிட்டு. அப்போ பாருங்க, இப்போ மாணவர்களுக்குரிய ஷூ எல்லாம் வேண்டியாச்சுது. அப்புறம் வந்து ஒரு ஆ ஒரு தம்பி ஒரு தம்பிக்கு வந்து கொப்பியும் வேண்டணும், கொப்பி கொம்பாசு. அப்போ அதுக்கு இங்கால தான் இருக்குது அந்த கடை, அதுலேயும் வேண்டி கொண்டு வந்து அப்புறம் ஆட்டோ பிடிச்சிட்டு தான் போகணும். அண்ணா வந்து மாணவர்களுக்கு கிஃப்டாக கொடுக்குற நாடி பாக்ஸ் எல்லாம் போட்டு அப்புறம் ஒவ்வொன்றுக்கும் பேக் எல்லாம் போட்டு தந்திருக்கேன். இதுதான் அண்ணான ஒரு சலுகையான சிறப்பு. அது வந்து மாணவர்களுக்கு கண்ட முறையில் உள்ள ஏற்றுக்கொள்ளக்கூடிய விலையிலையும் தான் தந்திருக்கேன். பிரச்சனை இல்லை. பண்ண போயிட்டு வரமே. மரக்கறி ரைஸ், அப்புறம் வந்து நெத்தலி பொரியல், சப்போட்டா வெங்காயம், பீ வெங்காயம் வெட்டி வச்சுக்கணும். ரைஸ்னாலே இப்படி தான். இன்றைய தினம் மனுஷன் தம்பியின் பர்த்டே வந்து பாருங்கள், ஒரு மூன்று மாத பெண் குழந்தைக்கும் நாங்கள் கிஃப்ட் கொடுக்கணுமென்ற மாதிரி பலன் அமைஞ்சிருக்குது. டென்மார்க் கதந்தான ஒரு ட்ரெஸ்ஸுகள் அதில் வந்து நான் இது பொருத்தமான வரைக்கும் தான் பார்த்து கொடுப்பேன். நான் அப்படியே அந்த போட்டு என்னுடைய அலுமாரிக்காக வச்சுருந்தேன். நான் இது தேவைப்படுற நபர்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ இன்றைய தினம் வந்து உண்மைக்குமே அவங்க வீடியோ கண்டு வரையில சரியான கஷ்டம். ஆனால் பாருங்கள், மூன்று மாத பொம்பளை பிள்ளைக்கு இந்த நல்ல நாளில் வந்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. எத்தனை சட்டைன்னு பாருங்கள். பார்த்தீங்களா? ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு சட்டை. இது வந்து மிக மூன்று மாத குழந்தைக்கு அளவானது. ஸோ இப்போ இதையும் வந்து நாங்கள் கிஃப்டாக கொடுக்க போகிறோம். வந்து மூணு மாத பெண் குழந்தையும் அம்மா நிற்கணும். இப்போ நாங்கள் இதை கொண்டு போயிட்டு கொடுப்போம். வந்து பாருங்கள், ஆயிரம் ரூபா காசு, அப்புறம் ட்ரெஸ் இருக்குது. இது வந்து என் சார்பான ஒரு கிஃப்டாக இருக்கட்டும். வந்து தம்பிக்கு இந்த பர்த்டே அண்டு வந்தது கம்மியை வந்து கொடுத்த சட்டையாக இருந்தாலும் ஒரு ஆயிரம் ரூபாய் காசு வந்து நாங்களும் கொடுக்குறோம் தம்பியின் பர்த்டேயால். ஸோ பாருங்கள், அப்புறம் வந்து மூணு மாத குழந்தைக்கு ட்ரெஸ்ஸும் ஆயிரம் ரூபாய் காசு. வந்து புது வீட்டை வந்துட்டோம். ஸோ இப்போ வந்து எங்களுக்கு மதியம் தான் திடீரென ஒரு சம்பவமாக நடந்தது. மிக நான் நல்ல ஒரு உற்சாகமாக தான் இருந்தேன், சந்தோஷமான நிகழ்வும் அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்கள் கூட எல்லாம் வடிவாக சந்தோஷமாக சிரித்து கதைச்சு அப்புறமா வந்து அவங்களுக்குரிய கொடுப்பனவை எல்லாம் கொடுக்கணும்னு திடீர்னு நான் வந்து எங்களோட தம்பி குட்டி எனக்கு நேற்று எதுவுமே சொல்லியிருந்தேன் நான் காய்ச்சல்னு சொல்லி. அப்போ காய்ச்சலோடு சேர்த்து வலிப்பும் ஏற்பட்டேன்னு சொல்லி அவரை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு விட்டு அவரை கொஞ்சம் டல்லாக இருக்குது, அவ்வளோதான் இருந்தாலும் வந்து இந்த நிகழ்வுக்குரிய காரியத்தை செய்யத்தான் வேணும்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் ஏற்கனவே சொன்னதுக்காமே புது வீட்டை தான் வச்சு கொடுக்க போகிறோம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அம்மா இருக்கிறா. இவங்க நான் சொல்லியிருந்தேன் நான் ஆறு மாணவர்களுக்குரியாண்டு. அப்போ ஏன் நம்ம இந்த பிள்ளைங்க அம்மாக்கள் வரையில
அவன் ரெண்டு பேருக்கு காய்ச்சல்.
காய்ச்சலாம்
ஒரு ஆள் வகுப்புக்கு போ பள்ளிக்கூடத்துக்கு போன இடத்த வரையிலே அவர் வகுப்புண்டு அங்கேயே நிற்கிறான்.
ஓ நிற்கிறதா, அப்போ நேரம் போதாது.
இங்கே ஒரு ஆளை கூட்டிக் கொண்டு வந்தேன் நான். நாலு பேர் இங்கே.
அப்போ அம்மா தான் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய பேர பிள்ளைகளும் மற்றது வந்து பக்கத்தில் உள்ள வந்து சொன்னால் நான் கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்போ பக்கத்தில் உள்ள ரெண்டு பிள்ளைகளையும் கூட்டி கொண்டு வந்து இப்போ நாங்கள் மொத்தம்
ஆ பக்கத்தில் அதுவும் பேர பிள்ளைகள்.
ஆ அதுவும் பேர பிள்ளை தான். நல்ல சிரிச்ச மொத்தமாக கதைக்கிற.
ஆ
அப்போ அம்மாண்ட பேர பிள்ளைகள் தான். அப்போ ஆறு பேரை தானே நான் நேற்று தினம் நான் எடுத்தது.
ஓ
அவன் நிறைய பேர் கேட்டிருந்தேன். இருந்தாலும் வந்து இன்றைய தினத்துக்கான நான் கொடுக்கக்கூடிய கொடுப்பேன் வந்து. அப்போ ஆறு பேர்லேயும் வந்து அஞ்சு பேருக்கு சப்பாத்துன்னு கேட்டு அதே நேரம் வந்து ஒரு தம்பிக்கு ரெண்டாம் ஆண்டு படிக்கிறவர்களுக்கு கொப்பியும் பண்ணி தெரிஞ்சுட்டு சொன்னவ. கொப்பி தான் கேட்டவ, கொம்பாசும் வேண்டியாச்சுது. சரிதான். அப்போ இந்த அம்மா உங்களுக்கு என்ன பேர்?
எனக்கு தவமணி.
தவமணி. அப்போ தவமணி அம்மா தான் அவங்களோட பேர பிள்ளைன்னு சொல்லி ஆறு பேருக்கு தான் அது. அப்போ அந்த வகையில் ஒரு தம்பி குட்டியும் பார்த்து பார்த்து சிரிச்சு கொண்டே இருக்கிறான். என்னென்னு சொன்னால் தாண்டைக்கு வீடியோவில் கதைக்கணுமா அப்போ என்னென்னு சொல்லி கேட்டேன். உண்மையிலே வந்து அந்த நான் சொல்லியிருந்தேன் பதினோராம் ஆண்டு ஒன்பதாம் ஆண்டு தம்பி எத்தனை ஆறாம் ஆண்டு நான் ஆறாம் இந்த மூன்று தம்பியாக்களும் வந்து ஒரே ஸ்கூலில் தான் படிக்கிறது. அப்போ அவன் ஃபஸ்ட்டு இவங்களோட அம்மா எடுத்தோடனே அக்கா தயவு செய்து எங்களுக்கு ஒரு உதவி என்று சொன்னாலே நீங்கள் சைக்கிள் உதவி தான் செய்வோம்னு சொல்லியிருந்தா. இப்போ நான் சொன்னேன் அக்காவுக்கு இது வந்து ஒரு பிறந்த நாள் கொடுப்பேன் அது அதனால் இதுக்குரிய அமௌண்ட்டு வந்து ஒரு இருபதாயிரம் ரூபா காசு. அப்போ இதில் வந்து செய்யலை, ஆறு பேருக்கும் சப்பாத்துன்றதே பெரிய விஷயம் என்று சொல்லக்குள்ள இன்னொரு கட்டங்களில் வந்தால் பாப்பேன்னு சொல்லிட்டு அப்போ பக்கத்தில் இருக்கிற தம்பி இன்றைக்கு வந்து கதைக்கணுமென்னு இருக்கேன்னு சொன்னால் அவரோட சேர்த்து இன்னும் ரெண்டு பேர் வந்து கூடவே ஸ்கூலுக்கு வந்து நடந்து தான் போகிறதாம்.
கூடாது.
என்ன பேர் தம்பிக்கு?
சகீர்.
சாகி. எத்தனாம் ஆண்டு படிக்கிறீங்க?
ஆறு.
ஆறு. அண்ணாக்கள்
ஒரு அண்ணா பதினோராம் வகுப்பு, இன்னொரு அண்ணா பத்தாம் வகுப்பு.
என்ன அண்ணா பத்தாம் ஆண்டு. மூணு பேரும் இந்த ஸ்கூலுக்கு என்னத்தில் போகிறீங்க?
அக்கா
நடந்து.
நடந்து தான் போகிறீங்களோ?
அக்கா அக்கா
அப்போ ஒரு சைக்கிள்னா உங்களுக்கு தந்தா உதவியாக இருக்குமா? ஆ ஓமா.
அக்கா உங்களால்.
அரு அக்கா ஒரு ஆளோ? எத்தனையாம் ஆண்டு?
பத்தாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு.
ஒன்பதாம் வகுப்பு. அப்போ நாலு பேர் படிக்கிறீங்க உங்களோட வீட்லேன்னு சொல்லிட்டு.
ம் ம்
ஆ நாலு பேரும் நடந்தான் போகிறதோ? ஒரு சைக்கிளுமே இல்லையோ? ஆ
ஒன்று இரண்டாள் எல்லாம் மாடுகள் பிடுங்கி பிச்சு எல்லாம் செய்யும்.
ஆ இப்போ உங்களுக்கு இது மகளின் பிள்ளைகள் நம்ம மகளின் பிள்ளைகள்.
ஓ
அப்போ உண்மைக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து சின்ன ஆக்கள். மற்றது வந்து இன்றைக்கு தான் அவங்களே வீடியோவுக்கு புதுசு. அப்போ அதனாலே அவர் வெக்கப்படலாம். ஆனால் வெக்கப்படாமல் வந்து உண்மையாக அவங்களோட தேவை வந்து பெருசு. இப்போ நாங்களும் வந்து எங்களோட திட்டத்தால் மாணவர்களுக்கெல்லாம் சைக்கிள் கொடுத்துருக்குறோம். மற்றது வந்து கொப்பி, புத்தகங்கள், பேக் அந்த மாதிரி எல்லாம் இப்படி எவ்வளோ திட்டங்கள் வந்து கொடுத்தாச்சு. இருந்தாலும் வந்து என்ன லேட்டாக சந்திச்சேன்னு சொல்ல மாட்டேன். என்னென்னு சொன்னால் கொடுப்பேனாவ எப்போ நடந்து கொண்டே தான் இருக்கும். அந்த வகையில் வந்து என் குடும்பத்தில் நாலு பேர் படிக்கணும். பதினோராம் ஆண்டு, பத்தாம் ஆண்டு, ஒன்பதாம் ஆண்டு, ஆறாம் ஆண்டு. ஸோ நாலு பேரில் வந்து ஒரு ஆளுக்கு என்னாலும் சைக்கிள் கொடுத்தா கூட அதில் ரெண்டு பேர் போகக்கூடிய இன்றைக்கு ஒரு ஆறுதல் தானே நம்ம. அப்போ தந்தா ஓடுவிய சைக்கிள்லேயும் ஓமே.
ஓ
ஆ அப்போ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க. இந்த பாருங்க அந்த சின்ன பிள்ளை என்ன சிரிச்ச முகத்தோடு வந்து சொல்லி கொண்டிருக்கிற தன்னுடைய தேவையாண்டு நினைக்கலாமே கதைக்கலையேன்னு சொல்லி அவங்க சின்ன ஆக்கள். அதுவும் வந்து இன்றைக்கு தான் வீடியோவுக்கு புதுசு. அவைக்கா வந்து நானே அதை சொல்லியிருக்கிறேன். இந்த குடும்பத்தில் வந்து நாலு பேர் படிக்கிற நாடு அங்கால இருக்கிறதாரு.
அதுவும் எங்கட பேர பிள்ளைகள்.
ஆ பேர பிள்ளைகள் அவையும் அக்காவும் தம்பியும் தானோ? பொறுங்க உங்களையும் கதை வைப்பேன்.
ம்
அவ அந்த படத்தை அந்த பிள்ளைய பார்க்க எனக்கு எங்கேயோ ஒரு என்னண்டா உருகுதே இருக்கு. அந்த ஒரு படத்துல வந்த ஹீரோயினி மாதிரி இருக்கிறா. உங்களோட பேர பிள்ளைலாம் நல்ல வடிவு தானே என்ன? ஆ பார்த்தீங்களா, இப்போ நீங்களே இவ்வளோ வயசுல சிரிச்ச முகத்தோட இருக்கிறீங்கன்றேக்க உண்மையாக ஒரு ஆக்டர் ஹீரோயினி ஞாபகம் தான் வருது.
நீங்கள் நீங்கள்
அந்த உருகுதே அந்த பாட்டில் வந்த ஹீரோயினி மாதிரி இருக்கு.
நன்றி வீரம்
தங்காக்கு என்ன பேர்?
நிதுர்சிகா.
அட்ட பொண்ணு
வாவ், நிதிசிவா நல்லா தான் சொல்கிறா பேரை. பார்த்தீங்க, அவங்களும் மீடியாவுக்கு புதுசுனா அப்படி கதைக்கிறாண்டு. என் கதைப்பா போலாம் கிடக்கு. எத்தனாம் ஆண்டு படிக்கிறீங்க?
எஞ்ஞானி.
சைக்கிள்
அஞ்சாம் ஆண்டு. ஆ அப்போ இன்றைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டீங்க நீங்கள். பக்கத்தில் இருக்குதா மூணு தம்பி கூட பிறந்த தம்பியோ?
தம்பி.
ஹலோ தம்பி, என்ன இப்படி ஒரு அக்கா பக்கத்தில் ஒரு தம்பி இப்படி சைலண்டாக இருக்குது?
கூட கூட பிறந்தாங்க.
தம்பிக்கு என்ன பேர்?
சுதர்சன்.
அவர் தான் சொல்லணும், கதை பேர் தானே.
கதை
தம்பிக்கு என்ன பேர் சொல்லுங்க. அப்ப இவருக்கு கொப்பி கொடுத்து விடல, நீங்க தானே கொப்பி இவருக்கு தானே கேட்டது. அங்க என்னன்னு சொன்னாங்க, அஸ்டின் குட்டியும் வந்து நிற்கிறது. அஸ்டின் தான் கொடுக்குற ப்ரோக்ராம்ன்ட்டு அஸ்டின் குட்டி நிற்கிறா.
இங்கே அங்கே அங்கே என்ன பேர் என்ன பார்க்க போகிறேன்?
நான் இன்றைக்கு அஸ்டினுக்கு தான் கொடுக்க போகிறேன். அவரும் ரெண்டாம் ஆண்டு தான் கதைக்கிற ஆக்களுக்கு தான் கொடுப்பேன் இன்றைக்கு கிஃப்ட்டுகள். எத்தனாம் ஆண்டு படிக்கிறீங்க? அப்போ என்ன பள்ளிக்கூடம் போகிறாருன்னா அங்கே என்ன நடக்குது பள்ளிக்கூடத்தில்? பேர் சொல்ல இவ்வளோ தயக்கமாக இருக்குது. அக்கா பார்த்தீங்களா இவ்வளோ சிரிச்சு கொண்டு அழகா பதில் சொல்கிறாண்டு. கதைப்பாரோ வீட்டில் நல்லா? எப்படி வீட்டில் நல்லா கதைப்பேன். சரி, அப்போ அவற்றை கொப்பியை வச்சுட்டு நாங்கள் எங்கள்ட அஸ்டினை கொடுப்போம்.
ஓ மச்சான்
அப்போ என்ன பேர் உங்களுக்கு?
இல்லை இல்லை, அவன் என்ன முகத்தை முள்ளாக முகத்தில்
அப்போ இவருக்கு கொப்பி பண்ண தகுதி இல்லை, உனக்கும் தருவடா சரியோ?
ஆக
பாத்தி ஆக
அவன் முகத்தை எல்லாம் விட்டுக்க முகத்தில்
மொத்த புல்லாம விடுறார். நான் ஹாஸ்பிட்டலால் போயிட்டு வேற அம்மா வந்து பேரக்குட்டிகளையும் கூட்டிக் கொண்டு அப்படியே ஆட்டோவில் நிற்கிறா.
என்ன கூட்டிட்டு
அப்போ அம்மா ஒரு ஆட்டோவில் நின்று தெரியாது. இப்போ நான் ஹாஸ்பிட்டலில் இருந்து ஒரு இவ்விடத்துல வரவே எங்கண்ட வீட்டுக்கிட்ட வரவே அஞ்சூறுரூவா எடுத்துட்டாங்க. அப்போ உடனே எனக்கு அது பொறுக்கல, என்னடா அப்போ அஞ்சூறுரூவா இருக்குது, இவ்வளோ ஒரு அஞ்சு நிமிஷம் ஓட்டம் வேற அது ரெண்டு அதுலேயே சொல்லிட்டேனே நனியா விலையாக இருக்குன்னு. அப்போ நீங்கள் எவ்வளோ தூரம்னு சொல்லிக்குள்ள அம்மா நிற்க நிற்க வந்து ஆட்டோ சார்ஜ் ஏறும். மற்றது வந்து அம்மா இது உண்மைக்குமே நான் உங்களை எத்தனை பேர பிள்ளைகள் இப்போ எல்லாமே படிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறீங்க?
உண்மையாக யாரையும் நீங்கள் கேட்டு பாருங்க.
ம்
நாலு பேர், நாலு பேரும் படிக்கணும்.
உங்களுக்கு முடியாது.
நான் மற்றதாங்க வராதது.
அவ ரெண்டு பேர், அவ ரெண்டு பேர், ம்
ஓ ஓ அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த தம்பின்னு ரெண்டு அண்ணா, என்ன ரெண்டு அண்ணா ஒரு அக்கா, எல்லாருக்கும் வந்து அவள் பதிஞ்சது.
ஒரு அக்கா.
அதில் ரெண்டு பேருக்கு வந்து காய்ச்சல், மற்ற இன்னொரு ஆள் வந்து கிளாஸுக்குன்னு சொல்லி நிற்கிறா. அப்போ அஞ்சு மணி வரையும் அதை நிற்கணுமா. அப்போ அதனாடி அம்மா எல்லாரையும் வெயிட் பண்ணி கூட்டிக் கொண்டு வரையிலாதான்.
ம்
ஏன்னா நான் வேற சொல்லியிருந்தேன் மூணு மணிக்கு வாங்கோன்னு சொல்லி. அப்போ அதற்காமே அம்மா சரியான நேரத்துக்கு சமூகம் அளிச்சிட்டா. முதல்ல அதான் முக்கியம்.
அதான் கூட ஆட்டோவுக்கு எல்லாரையும் ஏற்றி கொண்டு போகணும்.
ஏற்றி கொண்டு போகலாம். மற்றது தந்த இருந்தா அப்படி இல்லாமல் இருன்ற வராது.
இருந்தாலும் வருவோம்.
சரிதானே? நீங்கள் மதியமே வந்திருந்தால் நான் என்ன செய்யிருப்பேன்னா ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு சாப்பாடையும் ஒழுங்கு செஞ்சிருப்பேன். அப்போ உங்களை இதுவே பள்ளிக்கூடம் போகிற ஆட்கள் தானே, அப்போ நீங்கள் அதையும் முடிச்சுட்டு தானே வரணுன்றதுக்காமே வந்திருக்கிறீங்கள். முதல்ல நேரத்துக்கு கூட்டிக் கொண்டு வந்து அம்மம்மாவுக்கு ஒரு பாராட்டுக்கள். சரி, அப்போ தம்பியாக்களை நினைப்பீங்க, எதுக்காக கொடுக்குறேன்னு நினைப்பீங்களோ? அப்போ இன்றைக்கு வந்து ஒரு அண்ணாண்ட பிறந்த நாள். சரியோ? அனுஷன், அது எனக்கு தம்பி, உங்களுக்கு அண்ணா அதான் சொல்கிறேன். அதாவது அனுஷன் தம்பி அவர்கிட்ட இன்றைய பிறந்த நாள். ஸோ அப்போ அதே நேரம் வந்து கனடாவில் இருக்கிறதான சாந்தினி அக்கா அவர்கிட்ட பிறந்த நாளுக்குன்னு அவருக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்க சொல்லித்தான் அவள் இருபதாயிரம் ரூபாய் காசுன்னு அனுப்பினவா. அப்போ சொல்லியிருந்தேன் சார் உங்களை அங்கே போனால் கொடுக்க சொல்லி. அப்போ நாங்கள் போகையில் இப்போ நானும் அக்காவும் கலந்து ஆலோசித்து தான் இன்றைக்கு இந்த ஆறு மாணவர்களுக்கு இதில் கிஃப்ட். அப்போ பாருங்க, வேறு சப்பாத்தி எவ்வளோ காலம் பாவிப்பிட்டாங்க கொடுத்தாலும் குறைஞ்சது ஒரு வருஷம் வந்தாலும் பார்ப்போமே. அப்போ இதில் எவ்வளோ இதாக பயனடைகிறாரு. மூன்று பேர் தானே கூட்டிட்டு வந்தீங்க, மூன்று பேரே இல்லை.
மூணு விட்டு
இல்லை இது ஓ ஓ
ஓ, மூண்டை கூட்டிட்டு வந்தீங்க, மூணு பேர் வேறே இல்லை.
ஓ ஓ ஆறு ரெண்டு சைக்கிள் ரெண்டாலும் கொஞ்சம் உதவி செய்யுங்க.
ஆனால் ஆறு பேர் உங்களுக்கு படிக்கிறார்கள் இருக்கிறாங்க. சொல்லுங்க. ம், கண்டிப்பாக. ஏன்னா என்ன தூரம் இவங்க இருக்கிற அந்த பள்ளிக்கூடம் போட.
நடந்து தான் சிறிய கார் இருக்கு, மண்டியில் இருந்து நடந்து போகிறோம். ம் வெள்ளம் நோண்டி சாப்பிடவும் மாட்டுதுகள், ஓடிடும் பள்ளிக்கு.
ஆ, நிறைய தூரம் என்ன. காலமே சாப்பாடும் சாப்பிட மாட்டணுமோ?
சாப்பாடு தாய் தான் செய்து வச்சு இது டீ மாற்றி கொண்டு வச்சு நாங்கள் போகிறோம் சென்று வச்சோம்.
ஆடா அம்பி, அப்போ காலமேல சாப்பிடாம தான் போவானா?
ம் ஓ உண்மையாக சாப்பிடுவோம்.
அம்மம்மா மாதிரி அவனுக்கு எப்போவுமே சிரிச்சேமோ அவ்வளோ துயர் வந்தாலும் அப்படித்தான் நல்ல மேன. அப்போ இன்றைக்கு வந்து கேட்டதுக்காமையா சரி நாங்கள் முதல்ல கொடுப்பேன், நம்மளை கொடு கொடுப்போம் தம்பியாக்களை கிஃப்ட்டு. சரியோ? ரெண்டு பேருக்கு ஷூ கேட்டிருந்தேன். ஒன்று அந்த தாங்க அஞ்சாம் ஆண்டு, மற்றது ஒன்பதாம் ஆண்டு. இவங்கண்ட அக்கான ரெண்டு பேருக்கும் வந்து இதில் ஒயிட் ஷூ வேண்டி இருக்குது. இப்போ அந்த தங்காக்கும் பதிலாக நீங்கள் வாங்க சிரிச்ச முகம் ஹீரோயினி. நாங்கள் இன்றைக்கு அனுஷனா நான் பிறந்த நாளுக்காக உங்களுக்கு கிஃப்ட்டு. சரியோ? Thank you சொல்ல மாட்டீங்களோ?
நன்றி இல்லைவா? இது நன்றி இல்லைவா?
ஆ சரி, ரெண்டு பேருக்கும் சப்பாத்து இருக்குது. சரியோ?
அது எனக்கு
அடுத்தது வந்து ரெண்டும் ஒரே சைஸ். ஆ, தம்பிக்கும் சப்பாத்து தான் கேட்டேன். தம்பி வேடா சிரிச்சமோ தம்பி. என்ன பேர்?
விரைவில்லை விரைவில்லை.
நசீரோ சாகிர். இப்போ என்னோட அதுக்குள்ளே மறந்துட்டானே நான். சாகிர் சஹீருக்கு வந்து அனுசுனா அந்த பிறந்த நாள் இன்றைய தினம். அதுக்காக வந்து அவருக்கு கிஃப்ட் கொடுக்காம பார்த்தீங்களா உங்களுக்கு தரோம் என்ன. நாங்கள் இதில் நீங்கள் சப்பாத்து தானே கேட்டீங்க. பார்த்தீங்க உங்களுக்கு வந்து ஒட்டுற சப்பாத்துன்னு சரியில்லைன்னு சொல்லி நூல் கட்டுற சப்பாத்து தான் பண்ணாங்க. என்ன கொடுக்குறது நல்லதாக கொடுக்கணும்னு சொல்லி. சரியோ? இதுக்கு சப்பாத்து இருக்குது. சரி, அடுத்தது வந்து அம்மம்மாவே வேண்டட்டும். அடுத்தவங்க ரெண்டு பேராண்டிகள் இருக்கிறாங்களே இல்லை, பேராண்டிகளுக்கு வந்து சப்பாத்து தான் நான் கேட்டவன்.
ஓ ம்
என்ன உன்னை மகளே நேற்று கதைக்கும் போது சைஸ் எல்லாம் சொல்லித்தான். அடுத்தது இதில் வந்து ஒன்பதாம் ஆண்டு படிக்கிறவருக்கு உண்டு, மற்றது பதினோராம் ஆண்டு படிக்கிறவருக்கு. சரியோ? ரெண்டு பேருக்கும் கட்டுற சப்பாத்து இருக்குது. இது வந்து எதுக்காக தர்றோம் இன்றைக்கு?
இந்த ரெண்டோ மூன்றோ அது ரெண்டு.
இதுக்கு ரெண்டு இருக்கு. என் வெயிட்டே இருக்குது. ஆம்பளை பிள்ளைங்கள சப்பாத்து அப்படித்தான் இருக்கும். ஹலோ கதைக்காத குட்டிக்கு என்ன செய்வேன் இன்றைக்கு?
வாங்க வாங்க தம்பி குட்டி வா
Atako
வா. ஓகே, என்ன பேர் தம்பிக்கு?
சொல்லு வாரமும் ஏ வாரமும் இந்த பேராண்டி இல்லை, அங்கே பள்ளிக்கூடத்துலையும் சொல்லு.
இப்போவும் சொல்ல மாட்டியா? அதுதானே நான் கிளாஸ் டீச்சரை சந்திக்கத்தான் வேணும். இவருக்கு வந்து ரெண்டாம் ஆண்டா நான் நூறு ஒற்றை கொப்பி தான் வேண்டி இருக்கிறேன். என்ன தெரியாத கூட ஒற்றையா பாவி கட்ட வேண்டும். நூறு ஒற்றை மற்ற அம்மா கொம்பாஸ் கேட்கல, தம்பி கொம்பாஸும் வேண்டி தந்திருக்கு. நான் பேக்கை போட்டு தரேன்னா அனுசுன நாள் பிறந்த நாளுக்காக தம்பி கிஃப்ட் தந்திருக்கு.
இல்லை
சரியா? இப்போ நானும் வந்து ஹாஸ்பிட்டலால் போயிட்டு அப்படியே வந்த நாள் தான் நீங்கள் அவங்களுக்கு டீ வேறு ஒரு ஐட்டம் செய்யலாம் பற்றி இருந்தாலும் வந்து ஒரு நல்ல நிகழ்வுன்னு சொல்லி சின்ன ஆக்களுக்கும் யாருக்கும் கிஃப்ட் கொடுத்தா ஏதாச்சும் ஒரு வகை சாப்பாடுன்னு கொடுத்துரு, அதான் நல்ல. அப்போ அப்படி பார்க்க வேலுக்கும் இப்போ வந்து ரோலும் சோடா வச்சுக்கணும், அதை கொடுத்து போட்டு அப்புறமா வந்து எல்லாரும் சேர்ந்து ஒரு ஹாப்பி பர்த்டே சொல்லி போட்டு முடிச்சுக்கொள்ளும். இப்போ சோடாவும் ரோலும் எடுத்துட்டு வா. இருங்கோ. சுட சுட ரோலும் நல்ல கூலான சோடாவும் குட்டீஸ்களுக்கு. ஓகே,
அந்த தம்பிக்கு கொடுங்க, ஆட்டோக்கார தம்பிக்கு.
பாருங்க, மாணவர்களாக இருந்து கொண்டு கதைக்க சரியான தயக்கமாக கிடக்கு. அப்போ உங்க என்னதான் படிக்கணும்? ம் சுடுவது ரோல் டே சுடணும் தம்பிக்கு ரோல் நல்லா. நல்ல சுடத்தி ரோலாக தான் இருக்கும். அனுசன் தம்பியின் பர்த்டேக்கு நாங்களும் ரோலும் சோடா குடிக்கிறோம். ஆ நாலு பிள்ளைகள் படிக்கிற வேண்டியக்க நீங்கள்லாம் கொஞ்சம் முதல்ல தொடர்பு கொண்டுதான்.
ஆ
ஏன்னா நான் போன மாதம் அங்கே நனுவக்காண்ட அப்பாண்ட என்ன அம்மாண்ட பிறந்த நாளுக்காக ஒரு தம்பிக்கு நான் சைக்கிள் கொடுத்தேன். அப்போ இங்கே நாலு இந்த குடும்பத்திலே வந்து நாலு பேர் படிக்கிறேன்னா கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு தான். சரிதான், உங்களோட மகளோட நம்பருங்கிட்ட இருக்குது, நான் தொடர்பு கொள்ளுவேன். ஆ பேராண்டிக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி விடுங்க. அவருக்கு பேர் அனுஷன்.
ஆ சரிங்க, அவர் செய்த நன்றி.
நன்றி. அப்போ பிறந்த நாள் வாழ்த்து சொல்லல. அப்போ உங்களுக்கு ஒரு பேர பிள்ளைக்கு சமன் தான்.
நன்றி. எல்லாம் செய்தங்களுக்கு நன்றி.
ஓ
ரெண்டு இது புறம் புறம்பானாக்கள் தானே, ரெண்டு சைக்கிள்.
அவ என்ன? ஓமோ அது சரியோ. என்ன ரெண்டு இப்போ ரெண்டு குடும்பம் என்ன ரெண்டு குடும்பத்தாக்கள். இப்போ அம்மா என்ன சொல்கிறான்டா, ரெண்டு சைக்கிள் நான் தந்தா பெரிய ஒரு உதவியாக இருக்குமென்று சொல்கிறான்.
ம் ம் ம்
என்ன நல்ல விஷயம். அங்கே சகிர் வந்து ரோல் சாப்பிட்டு இருக்கார். என்ன பர்த்டே விஷ் பண்ணுவாங்க கண்டிப்பாக. சாப்பிட்டு சாப்பிட்டு அனுஷன் அண்ணாக்கு நீங்கள் ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Anushan, happy birthday to you. Okay, thank you. உண்மைக்குமே அனுஷன் பர்த்டேக்கு வந்து கிஃப்ட்னு சொன்னால் இதை விட ஒரு வேல்யூவான கிஃப்ட் இல்லைன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் எனக்கு அவ்வளோ அது பிடிச்சிருக்குது. ஸோ இந்த மாணவர்களுக்கும் வந்து இப்படியான படிக்கிற மாணவர்களுக்கு தான் எப்போவுமே நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்போ இந்த நல்ல நாளில் வந்து இவர்களுக்கு செய்தது வந்து எனக்கும் சந்தோஷம், வழங்கினான கனடாவில் உள்ள சாந்தினி அக்காவுக்கும் சந்தோஷம். அதே நேரம் இந்த வீடியோ பார்க்கறான் அனுஷன் தம்பிக்கும் இது ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்டாக இருக்கும். தம்பி நீயும் சந்தோஷப்படுவேடா என்றதை சொல்லிக்கொண்டு சந்தோஷம். தம்பிங்களா போயிட்டு வாங்க. நீங்கள் கேட்டது கம்மியாக நான் சைக்கிளுக்கு ட்ரைவ் பண்ணுறேன்னு. இப்போ தான் தை மாதம் பிறந்திருக்கு, இனிமேல் நிறைய கொடுப்பனவள் வரும். இப்போ தான் உங்களோட அம்மம்மா உங்களுக்கு ஞாபகப்படுத்தி இருக்கிறா உங்களையே. என்ன அதனாடி மிஸ் பண்ணேன்னு சொல்ல மாட்டேன். என்ன சொன்னால் எங்களோட திட்டம் நடந்து கொண்டே தான் இருக்கும். இப்போ தான் உங்களை கவனத்தில் கொள்ள போகிறோம் நாங்கள். சரியோ? வேணா உங்களோட ஊருக்கும் வருவோம். வந்துட்டு நீங்கள்லாம் வீடியோக்கெல்லாம் கதைப்பீங்க அப்படியே வந்து ஓமா பார்த்தீங்களோ இந்த தங்காக்காண்டியே கண்டிப்பாக ஒரு சைக்கிள் கொடுப்போம். சி சை இருந்தானே என்னடா. ஓகே, அப்போ இருந்தாங்க. சரி கொண்டு நீங்கள் சந்தோஷமா போங்க. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு ஆட்டோவை வெயிட் பண்ணுதில்ல.
ஆ
ஆமாம் மடுங்க எல்லாத்தையும் வாங்க. பார்த்தீங்களா எப்படி வழி நடத்துகிறாங்கண்டு சைருந்த கொமாண்டை பார்த்தீங்களோ? ஆ ஆமாம்மா. கடைசியாக தான் ஓ சந்தோஷம் போயிட்டு வாங்க.
சரி, போட்டு வா.
கடைசியாக தான் பாய். கடைசியாக தான் சைர் இருப்பானே.
அவன் பச்சை கடன் வெளியில போறான், வெளி வெளிக்காட்ட போறான்.
சே அவன் தான் கட்டிக்கார். ஆ இடம் பார்க்க அப்புறம். சரி சகீர் பாய். போயிட்டு வாங்க போயிட்டு. ஓகே, இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க இந்த மாணவ சிட்டுகள் வந்து எவ்வளோ சந்தோஷமாக உற்சாகமாக வந்து இந்த கிஃப்டை வந்து வேண்டிட்டு போகிறாங்க. ஸோ உண்மைக்குமே வந்து நானும் அக்காவும் எடுத்த அந்த தீர்மானத்தின்படி இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க. இன்றைய தினம் இந்த செயலையும் வந்து எத்தனை பேர் வரவேற்க போறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நாங்கள் பார்ப்போம். ஆனால் அது வந்து சாத்தியக்கூறு இல்லை. அதுக்காக நீங்கள் வரவேற்கணும்னாக்கா நாங்களும் செய்யலை. அது நாங்களாம் வந்து எடுத்த சொந்த தீர்மானத்தின்படி செய்வோம். ஏன்னா நாங்கள் செய்கிற நல்லது எதுவுமே உங்களுக்கு தெரியாது. சப்போஸ் நல்லதையே செய்து கொண்டே இருக்கிற எங்களே வந்து தூற்றுறீங்க. அதனாடி உங்களோட பாராட்டுகள் தேவையில்லை. பட் இருந்தாலும் வந்து எங்களுக்கு வந்து சரியான மனசுக்கு திருப்தியாக இருக்குது. அதே நேரம் வந்து மூணு மாத குழந்தைக்கு ஒரு பொம்பளை பிள்ளை வந்திருந்தாங்க இன்றைக்கு. அப்போ வந்திருந்த வேளையில் சட்டைகள் வச்சிருந்தான். யாருக்காச்சும் அளவு அளவு தேவைப்படுற குழந்தைகளுக்கு தான் கொடுப்போம் வந்து இந்த நல்ல நாளில் வந்து அவங்களுக்கும் கொடுக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அப்போ இருந்த சட்டையை கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு காசையும் கொடுத்து அனுப்பிட்டோம். தம்பி எல்லாமே உன்னோட பிறந்த நாளுக்கு சூப்பராக அமைஞ்சிருக்குது. அப்போ சந்தோஷம். ஜொலி பிளாக் சேனல் ரீதியாக வந்து அனுஷன் தம்பியை எல்லாருக்குமே தெரியும். ஸோ நீங்கள் வாழ்த்த வேணும், ஆசீர்வதிக்க வேணும் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ நான் முடிச்சு கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுவரை உங்களும் இந்த விடைபெறும் நான் உங்கள் சேரும். பாய்.